தாயார் கோடி இந்த தாயார் தான் பெருமாளை காட்டுகின்ற தாயார். ஒரு மனிதன் பிறந்து விட்டானே ஆனால் முதல்ல வந்து தாரத்தான் தெரிஞ்சுக்கிறோம், அது அப்பாவை. அதுக்கு அடுத்து லோகாயுதத்தில் நுழைவது குரு, குருதான் ஆச்சாரியர் என்று நம்ம சொல்றோமா? ஆச்சாரியர் தான் பெருமாளையும் நமக்கு மோட்சத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த மோட்சத்தை நோக்கி நாம் நமது வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும் போது வாழ்க்கை வருகிற இடர்பாடுகள் எதனால் வருகிறது என்று நாம் தெரியவே முடியாது. வருகிற இடர்பாடுகள் இந்த குல தெய்வ வழிபாட்டினால் நிவர்த்தி அடைந்து எல்லா இடர்பாடுகளும் நிவர்த்தி அடைந்து பெருமாள் திருவடிக்கு சென்று சரணாகதிய தக்க வழி இந்த குலதெய்வ வழிபாடு காண்பிக்கும் என்பதை அடியே அனுபவபூர்வமாக வந்திருக்கிறேன். இங்கே நமது எதிராஜவல்லி சன்னதிக்கு அமைக்கிற சிறப்பு என்னவென்றால், பிற குலதெய்வ சன்னதி இல்லாதவாறு நிரந்தரமான குடும்பம் இருக்கின்றது. அது ஒரு மிக சிறப்பு. என்னவெனில், இப்போ கணுவாயில ரொம்ப ராமாயண அங்க வந்து ரொம்ப சிறப்பா எல்லாமே பண்ணாங்க. இப்ப நாளான்னைக்கு கூட ஒரு நிரந்தரமான அர்ச்சகர் பொழுது வந்து ஆனால் நமது தாயாருக்கு அர்ச்சக குடும்பமே இருக்கிறது, நித்திய பூஜை இருக்கிறது. நித்திய பூஜை திரு அவங்க வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்புறம் இப்ப வந்து மிகச்சிறப்பாக இந்த பூஜையை செய்து கொண்டிருக்கிறார். இது நாம் மனதில் வேண்டிய என்னவென்றால், நமது எதிராஜவல்லி தாயாரை பிராட்டியின் அவதாரமாகவே மனதில் கொண்டு இருக்க வேண்டும் என்று எல்லா கோடியும் அன்பு கேட்டுக்கொள்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
நன்றி அண்ணா. நீங்கள் உங்கள் கருத்துக்களை மிகவும் எல்லோர் மனதில் இருக்கும்படி பேசியிருக்கிறீர்கள். நான் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, அடுத்த மீட்டிங்கில் இன்னும் நிறைய போயிட்டு வந்து நமக்கெல்லாம் நிறைய சொல்லுவார். அடுத்தபடியாக
என்று ஒரு தம்பி சொல்லி இருக்கிறார். திரு கண்ணன் அவர்களின் மகன் ஜனார்த்தன் அவர்கள் ஒரு தகவல் சொன்னார். என்னென்றால், கணபதி கிருஷ்ணய்யர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கணபதி கிருஷ்ணய்யரும் கவுண்டம்பாளையம் எதிராஜையர் அவங்க இந்த அடியேன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், 90 வருடங்களுக்கு மேலாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், 400 ஆண்டு காலம் பழமையான கோயில் அல்லது பழமையான வழிபாடு இருந்தது என்று சொல்லுவது நமக்கு பெருமை தருகிற விஷயம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கான எந்த வரலாற்று ஆதாரங்களும் இல்லை. கிட்டத்தட்ட 6 மாதங்களாக நான் கோவை மாவட்டம் முழுவதும் சுற்றி இந்த குலதெய்வ வழிபாட்டு பெரியோர்களை எல்லாம் கேட்டு பழைய நூல்களை, அதாவது பேரூர் ஆதீனத்திலும் இன்னும் பிற இடங்களிலும் மத்திய நூலகத்திலுமே சென்று தோமு பரமசிவம் என்கின்ற ஒரு தமிழறிஞர் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த குலதெய்வ வழிபாடு என்பது இருக்கிறது. ஏனென்றால் முதன் முதலில், அதுதான் நான் முதல்லயே சொல்லிட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் முதலிலே முகம் பார்ப்பது யாரை? தாயை தான். அந்த தாய் தான் குலதெய்வமாக இன்றும் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே மிகப்பெரிய சமூக மாற்றங்கள் நிகழ்கின்றன. நிகழ்ந்து சிறுதெய்வ நாம வந்து 400 வருஷமா நம்ம குலதெய்வத்தை சேவிச்சுட்டு இருக்கோம். உண்மைதான், ஓகே, எடுத்துக்கொள்ளலாம். கோயில் எப்ப கட்டணும் இல்லையா? ஆனால் கோயில் பெருமாளுக்கு, சிவனுக்கு, கணபதிக்கு, பத்ரகாளி அம்மனுக்கு, இன்னும் முருகனுக்கு என்று பல ஸ்தலங்கள், 108 திவ்ய கஷேத்திரங்கள் என்று புராணங்கள் இருக்கின்றன.
வேதங்கள் இருக்கின்றன, வரலாறு இருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இன்னும் சொல்ல போனால் ஆந்த்ரோபாலஜிக்கல் ரிசர்ச் என்று நீங்கள் போனீர்களே ஆனால் அதிலே என்னவென்றால் குலதெய்வ வழிபாடுதான் இருந்தது, உலகம் முழுக்க நிலவி வந்தது. அதன் பின்னால் ஒரு ராஜா, ஒரு அரசு, ஒரு நாடு என்று அமைந்த பின்னால் என்னவாயிற்று என்றால் குலதெய்வ வழிபாடு என்பது பெருதெய்வ வழிபாடாக மாறியது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிலவின கதை. ஏனென்றால் கடந்த 18 நாட்களாக தர்மராஜா கதை, தர்மராஜா கோயில் வெள்ளமடையிலே அடியேன் மகாபாரத சொற்பொழிவாற்றினேன். அதற்காக நிறைய நூல்களை தேடி தேடி படித்தேன். படித்த பொழுது இந்த குலதெய்வ வழிபாடு என்கின்ற விஷயம் இருக்கிறது அல்லவா, என்னவென்றால் நம்மை உலகுக்கு அறிமுகப்படுத்துகின்ற தாயார், அந்த தாயார் தான் பிராட்டி. 400 வருடம் என்று அன்பர் சொல்லுகிறார். அதற்கு முன்னால் நம் யாரு எந்த குலதெய்வம் இருந்தது அப்படிலாம் இல்லை. மனித குலம் தோன்றிய பொழுதே தாயார் தான் தெய்வம் என்கின்ற அந்த வழிபாடு இருந்தது. அது பலவேறாக உருமாறி இப்பொழுது ஒவ்வொரு இனக்குழுத்தாரும் தங்களுக்கு என்று ஒரு பிராட்டியை தெய்வமாக வைத்து வழிபடுகிறார்கள். 400 ஆண்டுகளுக்கு முன்னால் குலதெய்வ வழிபாடு இல்லையா? இருந்தது. மனித குலம் தோன்றி ஓரிடத்திலே வாழ ஆரம்பித்த பொழுதே வேதங்களே என்ன சொல்லுதுன்னா, வேதங்கள்ல நீங்க 4 வேதங்களை பாத்தீங்கன்னா அந்த வேதங்கள்ல இந்த இதுதான் பெருமாள், இதுதான் தாயார் அப்படின்லாம் கிடையாது. பிரம்மம் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லுகிறது. அதற்கப்புறம் உபனிஷத்துக்கள் வருகிறது, பிரமாணங்கள் வருகின்றன. இது எல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்தவை. அதன் பின்னால் மக்கள் தாம் செய்கின்ற தொழில்கள், தாம் இருக்கின்ற இடங்கள், அதற்கேற்றவாறு தம் வசதிக்கு. இப்போ எல்லாருமே வந்து முக்திநாத் போக முடியுமா? இமயமலை சாரல்ல போயிட்டு 108 திவ்யக்ஷேத்திரம் இருக்கு, எல்லாருமே போயிட்டு வர முடியுமா? முடியாது. அதுல இப்ப இருக்கக்கூடிய சமய சான்றோர்கள் எல்லோரும் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள் என்றால், நமது குலதெய்வ வழிபாட்டை நாம் முறையாக செய்து வந்தால் 108 திவ்யக்ஷேத்திரம் தரிசனம் பண்ணியதாக புண்ணியம் நமக்கு கிட்டும் என்று சொல்லுகிறார்கள். அதனால 400 வருடம் தான். நான் எதை 90 வருடம் என்று ஏதோ வரலாற்றை எல்லாம் மாற்றி சொல்லவில்லை. 90 வருடங்களாகத்தான் சங்கீர்த்தன குல பெருமக்கள் ஓரிடத்திலே கூடி ஒரு மரத்தடியிலோ அல்லது ஒரு சின்ன சாலை போட்டோ இப்பொழுது நல்ல கோயிலே கட்டி விமானத்தோடு கோயிலை கட்டி நாம் வழிபட்டு வருகிறோம் என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் 400 வருட காலமாக நாம் இந்த குலதெய்வத்தை தான் சிறப்பாக வழிபட்டு வந்திருக்கோம் என்றால் எப்பொழுதே கோயில் வந்திருக்க வேண்டும் இல்லையா? அதனால பிராட்டி தான் தாயார், எதிராஜவல்லி தாயார் பெருமாளின் பிராட்டியின் அவதாரமே. 400 வருடம் அல்ல, மனித குலம் தோன்றிய பொழுதிருந்து இந்த வழிபாடு இருந்து வந்திருக்கிறது என்பதை அந்த அன்பருக்கு சொல்லிக்கொள்ள விழைகிறேன். அவருக்கு நான் அதை சொல்லிக்கொள்ள விழைகிறேன். 400 ஆண்டுகளுக்கு முன்னால் குலதெய்வம் இல்லையா இருந்தது, சரிங்களா? நான் தான் முதல்ல சொன்னேன், அம்மா தான் தெய்வம். பாண்டவர்கள், உங்களுக்கு எப்படி 400 வருஷம் தெரியும்? உங்களுக்கு 30-40 வருஷம் தான் தெரியும். இல்ல சாமி, நீங்க எப்படித்தான் பண்ணினா கூட உங்க தாத்தா பேர் என்ன, அவர் தாத்தா பேர் என்ன, அவர் தாத்தா பேரு தெரியாது, தெரியாதுப்பா. சும்மா நம்ம சொல்லக்கூடாது. என்னன்னா எப்ப வந்து இறை வழிபாடு, அதாவது மனிதனை விஞ்சிய ஒரு சக்தி இருக்கிறது, இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்ளுகிறோம் என்று ஆரம்பித்தோமோ அப்பொழுது குலதெய்வ வழிபாடு வந்து விட்டது ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்னும் உள்ள ரொம்ப இன்டீரியரா போனோம்னா கோத்திரம், நிறைய பேருக்கு கோத்திரம் தெரியாது, நிறைய பேருக்கு குலம் தெரியாது, குலத்தோட பெயர் தெரியாது. என்ன வேண்டாம், நம்ம பெரியவங்க ஒரு காலகட்டத்துல நம்மளோட நாம எங்க குடியிருக்கோம், எதை சேவிச்சுட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம்ங்கிறத பொறுத்து நமக்கு கோத்திரத்தையும் குலத்தையும் கொடுத்து அதுக்கு ஒரு தெய்வத்தையும் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த கோயம்புத்தூருக்குள்ள சங்கீர்த்தன குலத்துக்காரங்கெல்லாம் சேர்ந்து கரெக்டா வருஷத்துல ஒரு நாள் ஆடி 3வது வெள்ளி அப்படின்னு வழிபட ஆரம்பித்தது என்கிற விஷயத்தை சொல்லி வருகிறேன். 400 வருடமாக 3வது ஆடி வெள்ளியிலே கொண்டாடினார்கள் என்பதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஆனால் மனித குலம் தோன்றி இறை வழிபாடு என்று ஏற்பட்ட உடனே முதலில் குலதெய்வ வழிபாடுதான் இருந்தது. அதுதான் உண்மை. ஆனால் 400 வருடம் என்பதில் நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், நமக்கு என்று ஒரு இடத்தை நிறுவி சங்கீர்த்தன குலத்துக்காரங்களை ஒரு இடத்தை அசம்பிள் ஆகி கூடி சேவிச்சது என்பது இருக்கிறது அல்லவா, அது இந்த தலைமுறைக்கு தெரிந்த விஷயம். அதை சொல்ல வருகிறேன். என்னவென்றால், நீங்கள் நிறைய வரலாறு உண்டு. ராஜேந்திரன் ஒரு IAS officer, அவர் வந்து தேவரினத்தை சேர்ந்தவர். அவருக்கு குலதெய்வ வழிபாட்டை பற்றி ஒரு வாரிசு என்று நான் ஒரு 600 700 பத்து புட்டு வைத்திருக்கிறார். அதனால் நாம் மனித குலம் தோன்றி அறிவு தெளிந்து எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக வாழ ஆரம்பித்தோமோ அப்பொழுதே குலதெய்வ வழிபாடு ஏற்பட்டு விட்டது. இப்போ இருக்கிற எதிராஜவல்லி தாயார் நமது சங்கீர்த்தன குலம் என்று முறையாக நமக்கு தெரிந்து நாம் வழிபட்டு அந்த தகவலை மட்டுமே அடியேன் சொன்னேன். மற்றபடி வரலாற்றை மாற்றி சொல்வது என்பது இயலாத காரியம். அதனால் நமக்கு இப்பொழுது இந்த பேரூர் ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கிற எதிராஜவல்லி தாயாரை வணங்கி நாம் நலம் பெறுவோமாக. இந்த வரலாற்றை இவ்வளவு ஆழமாக சொல்வதற்கு காரணமான ஜனார்த்தனுக்கும் பிரபு அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
இதுகாரும் அமைதியாக இருந்து அண்ணனுடைய சொற்பொழிவை கேட்ட நமது சொந்தங்கள் அனைவருக்கும் கமிட்டி சார்பிலே, கோயில் கமிட்டி சார்பிலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இதேபோல் ஒவ்வொரு பௌர்ணமி பூஜை என்றும் ஒரு சிறு சொற்பொழிவு ஏற்பாடு செய்ய போகிறோம். அதிலே சிறப்பு சொற்பொழிவர் யாரும் கிடையாது. நம்ம எல்லாருமே சொற்பொழிவாளர்கள். அவரவர்கள் வீட்டில் அம்மா நிகழ்த்திய அற்புதங்களை, எல்லோர் வீட்டிலும் ஒவ்வொரு அற்புதம் நடந்திருக்கும். அது எங்க போய் சொல்றது, வெளியே சொல்றது, எப்படி சொல்றது, யாருக்கு சொல்றதுன்னு தெரியாது. உங்களுக்காக மேடை அமைத்து தருகிறோம். உங்களது அம்மாவுடைய இது இல்லை மகிமைகளை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பௌர்ணமி பூஜை என்றும் இந்த மேடையிலே இருந்து நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நமது குலத்திற்கு மிகவும், குல மக்களுக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கும், பேருதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த விழாவை, இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.